மேரி கியூரி புகழ்பெற்ற போலந்து மற்றும் பிரெஞ்சு வேதியியல் அறிஞர் ஆவார். இவர் போலந்தில் வார்சா எனும் இடத்தில் 1867 இல் பிறந்தார். பின்னர் பிரான்சில் வசித்தார். இவர் இயற்பியல் மற்றும் வேதியியலுக்காக நோபல் பரிசை 1903 மற்றும் 1911ஆம் ஆண்டுகளில் பெற்றார். இரண்டு நோபல் பரிசுகளைப் பெற்ற முதல் நபர் இவர் ஆவார். ரேடியம் மற்றும் பொலோனியம் போன்ற கதிர்வீச்சு மூலகங்களை கண்டுபிடித்தார். அத்துடன் பாரிஸ் பல்கலைக்கழகத்தின் முதலாவது பெண் பேராசிரியரும் இவர் ஆவார். இவரது சாதனைகளுள் முதன்மையானவை பற்றி பார்க்கலாம். கதிரியக்கம் பற்றிய ஓர் கோட்பாடு வரையறை செய்தது. கதிரியக்க ஐசோடோப்புகளை பிரித்தெடுக்கும் நுட்பங்கள் கண்டுபிடித்தது. புலோனியம் மற்றும் ரேடியம் ஆகியனவற்றை கண்டுபிடித்தது. இவரது வழிகாட்டுதலின் கீழ் உலகிலேயே முதன்முறையாக கதிரியக்க ஐசோடோப்புகளை பயன்படுத்தி உடற்கட்டிகளை குணப்படுத்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. மேரி கியூரி 7ஆம் தேதி நவம்பர் மாதம் 1867 இல் பிறந்தார். இவரது பெற்றோர் பிரபலமான ஆசிரியர்கள் ஆவர். போலாந்தின் சுதந்திரத்திற்கான போராட்டங்களில் மேரி குடும்பம் பரம்பரை பரம்பரையாக ஈடுபட்டதனால் மேரி மற்றும் அவரது மூத்த சகோதர சகோதரிகள் தங்கள் வாழ்க்கையை வாழ மிகவும் சிரமப்பட்டனர். மேரி தந்தை கணிதம் மற்றும் இயற்பியல் பாடங்களை கற்பித்தார். அவர் இரண்டு வார்சா பள்ளிகளுக்கு இயக்குநராகவும் இருந்தார். ரஷ்ய அதிகாரிகள் இவரை பள்ளிகளிலிருந்து நீக்கிய பின் தனது ஆய்வுக்கூடத்தின் கருவிகளை வீட்டிற்கு எடுத்து வந்து தனது குழந்தைகளுக்கு அவைகளின் செயல்பாட்டை விளக்கினார். மேரியின் தாயார் ஒரு உறைவிடப் பள்ளியை நடத்தி வந்தார். ஆனால் மேரி பிறந்தவுடன் அவர் தனது பணியை கைவிட்டார். மேரியின் 12வது வயதில் அவரின் தாயார் காசநோயால் இறந்தார். மேரி தனது 10வது வயதில் உறைவிட பள்ளியில் சேர்ந்து தங்கப்பதக்கத்தோடு வெளியேறினார். பெண் என்பதால் மேற்படிப்பிற்கு அங்குள்ள கல்வி நிறுவனங்களில் அவர் சேர்த்துக் கொள்ளப்படாததால் ரஷ்ய அதிகாரிகளை எதிர்க்கும் மற்றும் பெண்களை சேர்த்துக் கொள்ளும் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். மேலும் அங்கு ஆசிரியராகவும் பணிபுரிந்தார். 1890 இன் தொடக்கத்தில் மேரியின் சகோதரி தன்னோடு பாரிஸில் வந்து இணைந்து கொள்ள அழைத்தார். ஆனால் அப்போது பல்கலைக்கழகத்திற்கு பணம் செலுத்த தன்னிடம் போதிய பணம் இல்லாததால் மேரி அங்கு செல்லவில்லை. இக்காலத்தில் மேரியின் தந்தை அவருக்கு உதவி செய்து வந்தார். இந்த காலங்களில் மேரி நிறைய படித்தார் மற்றும் கற்றார். 1891 வரை தனது அப்பாவுடன் மேரி இருந்தார். இக்காலங்களில் மேரி பயிற்சி வகுப்புகளை நடத்தினார். 1891 முடிவில் மேரி போலாந்தை விட்டு பிரான்சிற்கு சென்றார். பாரிஸில் சிறிது காலம் தன் அக்காவின் வீட்டில் தங்கினார். பின்பு பல்கலைக்கழகத்திற்கு அருகில் உள்ள ஒரு வீட்டில் வாடகைக்கு தங்கினார்.
சோர்போன் பல்கலைக்கழகத்தில் அவர் இயற்பியல், வேதியியல் மற்றும் கணிதம் பயின்றார். அங்கு தனக்கு கிடைக்கும் சிறிதளவு பணத்தோடு அவர் குளிர்காலத்தில் குளிரில் வாழ்ந்தார். மேலும் சில நேரங்களில் அவர் மயங்கியும் விழுந்தார். மேரி காலையில் படித்து மாலைகளில் பயிற்சி வகுப்புகளை எடுத்து வந்தார். 1893 அவர் இயற்பியலில் ஒரு பட்டம் பெற்றார். அதன்பின் மேலும் படித்து தனது இரண்டாவது பட்டத்தை 1894 பெற்றார். மேரி தனது ஆய்வுகளை பாரிஸில் தொடங்கினார். முதன் முதலில் ஈயத்தின் காந்த சக்தி பற்றி ஆய்வு மேற்கொண்டார். அதே வருடம் பியரி குயூரி மேரியின் வாழ்க்கையில் வந்தார். இருவருக்கும் ஒத்தாக உள்ள அறிவியல் ஆர்வமே இருவரையும் ஒன்று சேர்த்தது. இருவருக்கும் இடையே இருந்த அறிவியல் மீதான அதீத ஆர்வம் இருவரையும் நெருக்கமாக கொண்டு வந்தது. பியரி மேரியிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ள கேட்டுக் கொண்டார். மேரியின் தூண்டுதலால் பியரி காந்தவியலில் ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார். அது அவருக்கு ஒரு முனைவர் பட்டத்தை அளித்தது. மேலும் அது அவரை பள்ளியில் ஒரு பேராசிரியராக உயர்த்தியது. பிறகு அவர்கள் இருவரும் 1895 இல் திருமணம் செய்து கொண்டனர். இருவரும் இரண்டு பொழுதுபோக்கினை கொண்டிருந்தனர்: நெடிய மிதிவண்டி பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள். இவை இருவரையும் மேலும் நெருக்கமாக கொண்டு வந்தது.
மேரி கியூரிதான் நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் ஆவார். 1906ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 19ஆம் நாள் பாரிஸில் புயலுடன் கூடிய கடுமையான மழை பெய்து கொண்டிருந்த போது ரியூடோபைன் என்ற இடத்தில் சாலையின் குறுக்கே பியரி கியூரி கடக்கும் போது பெரிய சரக்கு வண்டி ஒன்று மேரியின் கணவர் மீது மோதி கீழே தள்ளியதால் அவர் மரணம் அடைந்தார். இது மேரிக்கு மிகுந்த பாதிப்பை ஏற்படுத்தியது. மே 13, 1906 இல் சொர்போன் பல்கலைக்கழக இயற்பியல் கழகம் கணவர் பியரி அங்கு கொண்டிருந்த பதவியை மேரிக்கு வழங்கி சிறப்பித்தது. ஒரு உலகத்தரமான ஆய்வுக்கூடத்தை தனது கணவர் பியரியின் ஞாபகத்தில் உருவாக்கலாம் என்று மேரி அப்பதவியை ஏற்றுக்கொண்டார். மேரி சோர்போன் பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் பேராசிரியரானார்.
1911 இல் Royal Swedish Academy of Sciences மேரிக்கு இரண்டாம் நோபல் பரிசை வழங்கியது. இம்முறை வேதியியலுக்காக வழங்கியது. இப்பரிசு மேரி ரேடியம் மற்றும் பொலோனியம் ஆகிய தனிமங்களை கண்டுபிடித்து, ரேடியத்தை பிரித்தெடுத்து, அதன் பண்புகளை ஆராய்ந்தது ஆகியவற்றினை அங்கீகரிப்பதற்காக வழங்கப்பட்டது. மேரி பல ஆண்டு காலமாக தனது ஆய்வுகளுக்காக கதிர்வீச்சின் வெளிப்பாட்டிற்கு தன்னை உட்படுத்தியதால் அப்பிலாஸ்டிக் இரத்த சோகையால் 1934 இல் இறந்தார். அவரது ஆவணங்கள் இன்றும் கையாள மிகவும் ஆபத்தானவையாக கருதப்படுகின்றன. ஏனெனில் அவைகள் கதிரியக்க வெளிப்பாட்டினை கொண்டிருக்கின்றன.
அவரது சமையல் புத்தகம் கூட அதிக கதிரியக்க வெளிப்பாடு கொண்டதாக இன்றளவும் இருக்கிறது. நன்றி. வணக்கம். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.